குட்டி வேணா.
ஏதா டேய், ஆமா குட்டியான வண்டியில் வந்தோம்.
குட்டி வேணா. ஏன் ஏன்ல வந்தா?
யானையில் வரடா, வேனில் வந்தோம்டா.
அதே பொக்க
டேய் டேய்
மொக்க.
ஆ மொட்டை யானையில வேன்லடா.
ஏன் ஏன்ல வந்தா? அல்ல ஓத்துண்ணா
டேய் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டோம்.
அல்ல ஓத்துண்ணா
டேய் டேய் வயிறு நிறைய சாப்பிட்டோம். ஆமா
அல்ல கூத்தாண்ணா.
அல்லா இல்லடா, நல்லா கூத்தாடணும்.
ஆயா பொக்க அல்ல கூத்தாண்ணா.
அல்லா இல்லடா, டேய் யார்றா அவன்?
எல்லாம் எல்லாம்
நல்லா நல்லா எல்லாம் எல்லாம்.
ஆ சாணி வந்தா?
எந்த சாணி வந்துதா?
சாணி
சா சாமி சாமிடா பையா, சாமி.
ஆ சாணி வந்தா நீ ஊம்பா.
ஆ சாமி வந்ததே. டேய் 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 யார்றாமா, யார் ஊம் போனீங்கிற?
ஆறா சாணி வந்தா நீ ஊம்பா.
ஆ ஆ ஓஹோ, சாமி வந்து நீ ஊமே போ அப்படின்னாரா?
ஆ ஆ அட
ஆ ஆ ஆ ஆ ஆடா பையா, நீ என்ன பண்ண?
ஆபா ஊம்பா. நான் ஒண்ணு பீசா.
டேய் நீ இது மாதிரியே பேசினா நல்லா போனாலும் கேட்கணும். நான் சொல்ற மாதிரி கேளு, உனக்கு வாய் வரும்.
ஆ ஆ நீ பீசா ஆய் வரா
டேய் பேசலடா, நான் சொல்ற மாதிரி கேட்டாலும் உனக்கு வாய் வரும்.
ஆய் வரா ஆய்
ஆமா, வாய் காலில் தான் வரும்.
ஆய் ஆய் அது ஆய் வரா
வாய் வாய் நல்லா வரும் அப்பதான். டேய் ஆய் காலில் தான்டா வரும்.
ஆயா பொக்க.
நான் சொல்ற மாதிரி கேட்டாலும் வாய் வரும் நல்லா.
ஆ தா ஆ
ஆமா சாமி, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தப்பு, நான் ஊமை சாமி, நான் ஒரு காலில் போய் போயிடா பையா.
ஆ காலைல சாமி.
ஆமா.
ஆ காலு ஏய் காலு
டேய் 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 யார்றா அவன்? நீ போய் காலில் விழணும், அவருக்கும் காலில் விழாரா?
ஞா அவன் காலைல ஏய் மூஞ்சி பார்.
டேய் டேய்
மீயா மீயா பொக்க
என்னடா மீச இல்லை? ஆ
சொக்கா சொக்கா
ஓ ஆமாம், சட்டை போடல. டேய் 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 யாரா என்னடா சட்டை போடல தான்?
புளிப்பா
ஃபுல் ஓஹோ, ஃபுல் பேண்ட்டு, பேண்ட் பேண்ட் இல்லை.
ஆமா பொக்க ஞா அவன் காலைல
ம் ஆ டேய் டேய் யாரா அவன்? வாய் ஓணுமா வேணாவா?
ஆய்வா
ஓணுன்னா நான் சொல்கிற மாதிரி கேளு.
ஆ
சாமி நான் செஞ்சதெல்லாம் தப்பு, நான் ஊம ஊம சாமின்னு காலில் விட பையா.
சூப்பா எங்க சாமி
கேளுடா பையா.
ஆ
சப்பு சப்பு ஊ
டே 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 யாரா அவன்? யாரா அவன்? என்ன சொன்னீங்க? என்ன போய் கேட்டுங்கிறாங்க?
ஆ காக்கா பீசா
சாமி என்ன சப்பு சொன்னீங்கடா? கக்கா பேசலடா. யாரா அவன்? சாமி நான் செஞ்சதெல்லாம் தப்பு தப்பு, நான் ஊம சாமின்னு காலில் விடான்னா சாமி என்ன தப்பு சொல்லிக்கிறேன்.
அது அது சூப்பா கிங்க சாமி.
என்ன
ஆ
கிங் கிங்குடா நீ, கிங்குடா நீ.
சொல்லிடுறியா?
பாப்பி பாப்பி
ஆ டே பி வாய் இப்படி
ஆ ஐயா ஓ
வா. நல்ல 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 பாயிண்டாப்பா நீ.
சாமி சப்பு சப்பு ஊ.
டே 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 டேய் ஏப்பா போடா டேய் டேய் போடா அப்படி.
ஏ சிசியா, இது சரிப்பட்டு வராது.
சாமி எங்க தம்பி தான் சாமி.
அப்படி போனால் போகட்டும். என்னை சுத்தி வந்து
சாமி சாமி எங்க தம்பி தான் சாமி.
ஆ
தெரியாத எதை பேசிட்டான், எனக்காக மன்னிச்சியா. அவனுக்கு வாய் நல்லா பேசுற மாதிரி பண்ணு சாமி.
சரி, அதை விடு.
ஆ
என்னை சுத்தி வந்து கன்னத்துல போட சொல்லுவா, அப்புறம் நான் மன்னிச்சிடறேன்.
ஆ ஆ
சிக்கியா
சுத்தி வந்து கணத்துல போட்டுக்கணுமா?
சோப்பா.
அவர் கணத்துல உன்னை போட சொன்னாங்க.
ஆ சாமி பீசா
டேய் யாரா அவன்? அவரை சுத்தி வந்து உன் கணத்துல போட்டுக்கிறான்னா இருக்கும்.
யாக ஐயா மங்குவா
ஆமா நான் மென்டலா
அத்தையா பீசா
நேத்து பேசுறாங்க.
பாப்பி சோப்பா.
சவுண்டு வரலடா.
வாய் ஏன் அப்படி போகுது? ஆ பா நல்ல நல்லா சாமி தம்பி தான் சாமி, மனுஷர் சாமி.
செய்.
சரி சரி ஆகட்டும். ஓம் ரீம் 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 நல்லா போவ கிடப்பாய்.
அம்மா அப்பா ஐயா தாத்தா போடாங்கோத்தா.
தப்பித்து விடுவேன், நான் தப்பித்து விடுவேன், தப்பித்து விடுவேன் உன்னை.
சாமி நல்ல வார்த்தையெல்லாம் வருது, கெட்ட வார்த்தை தான் டெஸ்ட் பண்ண நானும்.
டெஸ்ட் பண்ணுவேன். இது போல அகடகடமாக பேசக்கூடாது, புரியுதா? இப்பேற்பட்ட சபையில வந்திருப்பது இன்னார் இனியார் என்ற விளக்கம் பாய் தரணும்.